ஆயிரக்கணக்கான ஆண்டுகளுக்கு முன்பு ஏலியன்கள் பூமிக்கு வந்தார்கள் என்று யாராவது சொன்னால் என்ன செய்வீர்கள்? நம்முடைய முன்னோர்கள் ஏலியன்களுடன் தொடர்பு கொண்டிருக்கிறார்கள் என்று நம்புவீர்களா? சினிமா கதை மாதிரி இருக்கா இல்லையா? ஆனால் இது வெறும் கற்பனை அல்ல, சிலரின் நம்பிக்கை. நாம் இன்னும் நம்ம கடலையே முழுசா கண்டுபிடிக்கல. கடலின் அடியில் மறைந்திருக்கும் பல ரகசியங்கள் இன்னும் வெளிவரவில்லை. அப்போ வேற கிரகத்துல இருந்து யாராவது நம்மள் கண்காணிச்சிட்டு இருந்தா எப்படி தெரியும்? நம்முடைய வரலாற்றில் பல மர்மங்கள் உள்ள. சில பேர் அவங்க நம்மள் கண்காணிச்சிட்டு தான் இருந்தாங்க, இங்க வந்தாங்கன்னு நம்புறாங்க. இதற்கான சான்று என்ன? அந்த காலத்துக்கு அப்படிப்பட்ட அறிவாற்றல் இல்லாத பல நாகரிகங்களை பத்தி அவங்க சொல்லாங்க. நம்முடைய முன்னோர்கள் எப்படி இத்தனை அறிவால பெற்றார்கள்? அவங்களோட பிரமாண்டமான கட்டிடங்களுக்கும் அறிவுக்கும் வேற என்ன காரணம் இருக்க முடியும்? இது சான்றா இல்ல? யோசிக்கிறது சுவாரஸ்யமா? நிச்சயமா. நம்முடைய வரலாற்றின் மர்மங்களை ஆராய்வது மிகவும் சுவாரஸ்யம். இந்த கோட்பாட்டுடன் பெரும்பாலும் தொடர்புடைய இரண்டு நாகரிகங்களை பார்ப்போம், எகிப்தியர்கள் மற்றும் தமிழர்கள். இவர் எப்படி இத்தனை அறிவாற்றலை பெற்றாங்க? இது ஏலியன்களின் உதவியால் தான் என சிலர் நம்புறார்கள். எகிப்தை பத்தி யோசிச்சா உடனே ஞாபகத்துக்கு வருவது பிரமிடுகள் தான். இந்த பிரமிடுகள் எப்படி எல்லாம் கட்டப்பட்டதுன்னு யோசிச்சா ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. இந்த பிரம்மாண்டமான கட்டுமானங்கள் இன்னக்கும் ஒரு புதிரா தான் இருக்கு. இவளை கட்டியதுக்கு என்ன மாதிரியான தொழில்நுட்பம் பயன்படுத்தினாங்கன்னு புரியல. எப்படி எளிய கருவிகளை வச்சிருந்த மக்கள் இவ்வளவு பெரிய கட்டிட்ட கட்டினாங்க? இவங்க கையால இதெல்லாம் சாத்தியமா? சில பழங்கால எகிப்திய நூல்கள் வானத்திலிருந்து இறங்கி வந்த கடவுள்களை பத்தி பேசுறது. இந்த கதைகள் உண்மையா? இந்த கடவுள்கள் உண்மையில் ஏலியங்களா இருக்கலாமோ? அவங்கதான் பாரோக்களுக்கு தொழில்நுட்பத்தை கொடுத்திருப்பாங்கோ? யோசிச்சு பாருங்க. ஏலியன்கள் எகிப்தியர்களுக்கு உதவினாங்கன்னு நம்புறவங்க நிறைய பேர் இருக்காங்க. பிரமிடுகள் நட்சத்திரங்களோட சீரமைப்பு மிகவும் துல்லியமாயிருக்கு. இது வேணும்னு செஞ்சதுனா இதுக்கு பின்னாடி ஏதாவது ரகசியம் இருக்கா? அப்படின்னா அவங்களுக்கு நிறைய வானியல் அறிவு இருந்திருக்கணுமே. இல்லன்னா இதெல்லாம் ஒரு தற்செயலா? இவங்க எப்படி இவ்வளவு துல்லியமா நட்சத்திரங்களை பத்தி தெரிஞ்சுக்கிட்டாங்க? பிரமிடுகளை ஏலியன்கள் கட்டினதுக்கு எந்த ஆதாரமும் இல்லைன்னு அறிவியல் சொல்லுச்சுன்னாலும் இந்த விவாதம் இன்னும் நிக்குதில்ல. ஏலியன்கள் எகிப்தியர்களுக்கு உதவினாங்கன்னு நம்புறவங்க இன்னும் இருக்காங்க.
இப்போ பண்டைய தமிழ்நாட்டுக்கு போகலாம். அங்குள்ள கலாசாரம் மற்றும் அறிவியல் சாதனைகள் நம்மை ஆச்சரியப்படுத்தும். எகிப்தியர்களைப் போலவே தமிழர்களுக்கும் வானியல், கணிதம் மற்றும் கட்டிடக்கலை பற்றி நிறைய தெரிஞ்சிருந்துச்சு. அவர்கள் கட்டிடக்கலை, கணிதம் மற்றும் வானியல் துறைகளில் முன்னேறியிருந்தனர். தஞ்சாவூர் பிரகதீஸ்வர் கோயிலை பாருங்க. இந்த கோயில் அதன் பிரம்மாண்டமான கட்டமைப்பு மற்றும் சிக்கலான வடிவமைப்பா பிரபலமானது. ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி கட்டின இந்த பிரம்மாண்டமான கோயில்ல இருக்க தொழில்நுட்பம் இன்னைக்கு நமக்கே முழுசா புரியல். அந்த காலத்திலேயே இவ்வளவு முன்னேறிய தொழில்நுட்பம் எப்படி இருந்தது என்பது நமக்கு இன்னும் புதிராகவே உள்ளது. பறக்கும் ரதங்கள், வானத்திலிருந்து இறங்கி வந்த மனிதர்கள் பற்றி பழைய தமிழ் கதைகள் பேசுது. இந்த கதைகள் நம்மை வியக்க வைக்கின்றன. நம்ம மக்கள் ஆயிரக்கணக்கான ஆண்டுகளுக்கு முன்னாடி வானத்துல எதையோ பார்த்து அதை வச்சு கதை எழுதி வச்சிருப்பாங்களோ? அவர்கள் வானத்தை ஆராய்ந்து அதில் நடந்த நிகழ்வுகளை கதைகளா மாத்தி இருக்கலாம். மறுபடியும் சொல்றேன், இதுக்கு எந்த ஆதாரமும் இல்லை. தக்கனுக்கும் நம்பிக்கைகள் ஆதாரமற்றவை. ஆனா இந்த ஒற்றுமைகள் நினைச்சு பார்க்க வேண்டிய விஷயம்தான். இந்த ஒற்றுமைகள் நம்மை ஆழமா சிந்திக்க வைக்கின்றன. சரி, இந்த இரண்டு சிறந்த நாகரிகங்களையும் ஏலியன்கள் உருவாக்கி வச்சிருப்பாங்களா? உண்மை என்னன்னு நமக்கு ஒருவேளை எப்பவும் தெரியாம போகலாம். ஆனா நம்ம கையில் இருக்குது அற்புதமான சின்னங்கள், சுவாரஸ்யமான கதைகள் மற்றும் பதில் சொல்லப்படாத கேள்விகள். ஒருவேளை இந்த கதைகள் நம்ம மனசு எப்பவும் திறந்தே வச்சுக்க சொல்லுதோ, புதுசா எதையாவது கண்டுபிடிக்க சொல்லுதோ, நம்ம வரலாறுல இன்னும் நிறைய புதிர்கள் இருக்குன்னு ஜாகப்படுத்த வருதோ, யார கண்டா? இந்த இரகசியங்கள் நம்மை எப்போதும் கவர்ந்து கொண்டே இருக்கும்.